வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸும் கலந்து நம்ம சாப்பிட்ருன்னு தோசை, இட்லி இப்படி ஏதாவது சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பிட்றத விட்டுட்டு ஒரு தடவை நைட்டில் இதை சாப்பிட்டு பாருங்கள். விலை ஒன்றும் ஜாஸ்தி இல்லை. எல்லா விலையுமே இதுலேயே நான் கொடுத்துருக்குறேன். ஒரு கப்பு பைனாப்பிள், அதாவது 1 கிலோ பைனாப்பிள் 60 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அதில் 3 தடவையாக நான் பங்கு போட்டு எடுத்துகிட்டு அதில் ஒரு பங்கை இதில் சேர்த்துருக்கிறேன். அதை ஒரு கப்பு 20 ரூபா வருது நமக்கு. இப்போ அடுத்தது ஆப்பிள். இப்போ 1 கிலோ ஆப்பிள் 160 ரூபா. 10 ஆப்பிள் இருந்துச்சு, அதில் ஒரு ஆப்பிள் எடுத்துருக்கிறேன். ஒரு ஆப்பிள் 16 ரூபா வருது நமக்கு. நான் இப்போ எடுத்துருக்கிற அளவு எங்கள் வீட்டில் 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவில் எல்லாமே எடுத்துருக்கிறேன். இப்போ அடுத்ததாக திராட்சை எடுக்கிறேன். திராட்சை 1 கிலோ 60 ரூபா. இதில் 15 ரூபா எடுத்துருக்கிறேன். சீடு உள்ள திராட்சை தான் இதில் சேர்க்கணும். சீடோடு சேர்த்து நம்ம கடித்து சாப்பிடும் போது சுகரோட அளவு கண்டிப்பாக குறையும். அப்படிங்கிறதுனால நம்ம திராட்சையை ஃபுல்லாகவே அப்படியே சீடோடு சேர்த்துருக்கேன். இப்போ குக்கும்பர், வெள்ளரி பிஞ்சு, இதில் 10 ரூபாய்க்கு 2 வந்துச்சு. இதில் நான் ஒரே ஒரு வெள்ளரி பிஞ்சை இந்த மாதிரி தோலோடவே கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கிறேன். 5 ரூபா தான் இப்போ இந்த வெள்ளரி பிஞ்சோட விலை. இப்போ அடுத்தது கேரட்டு. கேரட் அந்த மாதிரி 10 ரூபாய்க்கு வந்ததில் 1 எடுத்துகிட்டு 5 ரூபா ஒரு கேரட்டோட விலை. இப்போ அதையும் இதில் சேர்த்துருக்கிறேன். வெள்ளரி பிஞ்சி, கேரட்டு இதெல்லாம் சேர்க்கும் போது நமக்கு நார் சத்தம் நம்ம உடம்புல அதிகமாக கிடைக்கும், தண்ணி சத்தம் கிடைக்கும். காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது உடம்பு நமக்கு கலகலப்பாக லேசாக தெரியுறது மாதிரி இருக்கும். அடுத்தது மாதுளம்பழம். மாதுளம்பழம் பார்த்தீங்கன்னாக்கா 30 ரூபா. நான் இப்போ ஒரு பழத்தில் பாதி பழம் எடுத்துருக்கிறேன், இன்னொரு பாதியை நான் வச்சுட்டேன். பாதி தான் இதில் நான் சேர்க்குறேன். இதையும் நம்ம விதை உள்ள மாதுளம்பழம் தான். இது நல்லா ரொம்ப விதை இல்லாமல் இருக்காது, விதையும் நமக்கு அதே மாதிரி அழுத்தமாகவும் இருக்காது. இப்போ அடுத்தது ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயில் ஒரு ஸ்பூன் இதில் சேர்த்துருக்கேன். இந்த பாட்டில் 160 ரூபா. இது நம்ம எப்படியும் ஒரு 20 ஸ்பூனாச்சும் இந்த பாட்டிலில் இருக்கும். அதனால் ஆலிவ் ஆயில் முக்கியமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது, அதே மாதிரி நம்ம சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுது, ப்ரெஷரையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுது. வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் ஆலிவ் ஆயில் குடிக்கும்போது நமக்கு ப்ரெஷரு ரொம்ப கம்மியாக வந்துடும். ஹை ப்ரெஷராக உள்ளவங்க கூட இதை தாராளமாக எடுத்துக்கலாம். பச்சையாக தான் ஆலிவ் ஆயிலை எப்போதுமே சேர்க்குன்னு, சூடுபடுத்தி நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போ ஆலிவ் ஆயிலை இதில் சேர்த்துக்கிறோம். ஆலிவ் ஆயில் சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும், அதனால தான். இப்போ இதில் மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். அப்போ நெஞ்சு கரிப்பு சில பேருக்கு வரும், அதனால் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆளுக்கு நம்ம எப்படியும் பார்த்தோம்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் 200 கிராம் வரைக்கும் நம்ம இந்த ஃப்ரூட்ஸு ஒரு கப்பில் அப்படியே நமக்கு கிடைக்கும். இதை அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் தாராளமாக சாப்பிட்லாம். இது கூட வேறு ஏதாவது சேர்த்து சாப்பிட்றதா இருந்தாலும் அதுவும் நமக்கு ஹெல்த்தி தான். இப்போ மொத்தமாக நான் சேர்த்துருக்கிற எல்லா ஃப்ரூட்ஸுமே 99 ரூபா தான் வருது. இப்போ ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸோட விலை 33 ரூபா. நம்ம கடையில் போய் ஒரு கப்பு ஃப்ரூட் மிக்சர் வாங்கி குடித்தோம்னாக்கா ஒரு கப்பு 40 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் அதில் சுகரை அதிகமாக சேர்த்துருவாங்க. பாதாம் மில்க்கு அப்படிங்கிற பேரில் சுகர் அதுலேயும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நான் இதை இந்த கப்பில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கப்பு இது அப்படியே 3 கப்பில் இதே மாதிரியே நான் எடுத்து வச்சுருக்கிறேன்.
இதை மட்டும் நம்ம சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம்னா உடம்பு நமக்கு கடகடண்டு நல்லா வெயிட்டு நமக்கு குறையும். இந்த அளவுக்கு கூட விலை கம்மியாக பழம் வாங்க முடியாதவங்க யாருமே இல்லை. பேக்கரியில் போய் 100 ரூபா 200 ரூபாய்க்கு நம்ம பேக்கரி சாமானை வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு பதில் இந்த மாதிரி நம்ம ஃப்ரூட்ஸை வாங்கி கலந்துட்டு அவங்களுக்கு தகுந்தது மாதிரி நம்ம கலர்ஃபுல்லாக கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் ஒரு கப்பு வேக வச்ச கடலையே இதில் சேர்த்துருக்குறேன். இன்னும் நமக்கு புரோட்டீன் சத்து அதிகமாக இந்த கடலையில் கிடைக்கும். இந்த கடலையும் விலை கம்மி தான் நமக்கு. இதையும் நம்ம ஒரு 1/4 கிலோ நான் ஊற போட்டு அதை அவிச்சு எடுத்து வச்சேன். அதையும் 3 பேர் சாப்பிட்றது மாதிரி நான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரே ஒரு பேரிச்சம்பழம் இதில் சேர்த்துருக்குறேன். இதில் ஒரு 2-3 பாதாம் பருப்பை துருவுனது மாதிரி சேர்த்து என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் இதை சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான். என்னோட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?